நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களன்னா, வேற லெவலில் ஒரு பக்கம் தரமான சம்பவத்தை தரமாக செய்யறதுக்கு களத்தில் இறங்கியிருக்காங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வேற யாரு, நம்ம எஸ்எஸ்கே தாங்க. எஸ்எஸ்கே பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் அப்படியே சும்மா பயத்தை கிளப்புது ஒரு பக்கம். என்னடா எஸ்எஸ்கே இந்த மாதிரியெல்லாம் செய்வாரா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுற அளவுக்கு நிறைய விஷயங்களால செஞ்சு முடிச்சிட்டாருங்க. அப்படி எஸ்எஸ்கே என்ன செஞ்சார், என்ன வேலையில் ஈடுபட்டார் அப்படின்ற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதை மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி விட்டு போங்க. தாட்சாயணி கிட்ட நம்ம எஸ்எஸ்கே ஆல்ரெடி கால் பண்ணிட்டாரு. கரெக்டாக ஜெயிலிருந்து எல்லாருக்குமே வீக்லி ஒன்ஸ் வீட்டு கூட பேசுறதுக்கு சான்ஸ் கிடைக்கும். அந்த டைமில் கால் பண்ணுறாரு. கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி அந்த இலக்கியா சந்தோஷமாகவே இருக்கக்கூடாது, இந்த இலக்கிய மறுபக்கம் அந்த ரேவதி ரெண்டு பேரும் வந்து பிரியாணி போட்டாங்க என்னை அழிச்சிட்டேன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கக்கூடாது, எதான ஒரு பிரச்சனையை பண்ணு, ஒன்று அந்த ரேவதியை கடத்து, இல்லைன்னா இந்த இலக்கியாவை கடத்து, கௌதமை கடத்து, மூணு பேரில் யாரான ஒருத்தரை கடத்தி ரெண்டு பேரையும் கதற விடணும், அப்படியே சும்மா கதற கதற விடணும். அவங்கள வாழ்க்கையில இனிமேல் எதுக்குடா எஸ்எஸ்கே பகச்சிக்கிட்டோன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியணும். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்கணும்னு நான் சும்மா விட்டுருன்னு நினச்சின்னு இருக்கிறீங்களா? அவங்கள பழிக்கு பழி வாங்கி அவங்கள ஒன்று இல்லை வேறு இல்லைன்னு பண்ணாமல் நான் விட மாட்டேன். நீங்கள் கவலையே படாதீங்க, நீங்கள் சந்தோஷமாக அங்கே காலத்தை கழிங்க. இன்னும் எப்படி இருந்தாலும் ஒரு 2 மாதம் தான், அதுக்குள்ளே நான் ஜாமீன் எப்படி இருந்தாலும் ரெடி பண்ணுறேன், நீங்கள் கவலையே படாதீங்க. அவங்க வாயாலேயே வந்து இந்த கேஸை வாபஸ் வாங்குற மாதிரி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாட்சாயினி சவால் விடுறாங்க. அவங்களோட சவால் பார்க்கறதுக்கு ஒரு பக்கம் ஆச்சரியமாகவும் வியப்பாகவும் இருக்குது. என்னடா நம்ம தாட்சாயினி இப்படி சொல்கிறாங்களே, அவங்க சொல்கிறத பார்த்தா ஒரு வேளை செஞ்சு காட்டுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நல்லா தான் இருக்குது. ஆனால் செய்ய முடியுமா, வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இந்த இடத்துல எழுதுங்க. அதனால் நம்ம எந்த ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தாலும் பார்த்து நிதானமாக பக்குவமாக செய்யணும். அதை விட்டு ஐயோயோ அவன் செஞ்சிட்டான், ஐயோயோ இவன் செஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு செஞ்சோம்னா நம்ம வாழ்க்கையில் தோல்வின்றது கண்டிப்பாக 100க்கு 100 நம்மளுக்கு வந்துருங்க. அதனால் பொறுத்து எந்த ஒரு விஷயத்தையும் அடித்து ஆடணும், அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அதை விட்டுட்டு ஐயையோ இப்படி போயிடுச்சு, ஐயையோ அப்படி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம புலம்புறதுனால ஒரு யூஸ் இல்லை. இறங்கி அடிக்கணும்னு ஆரம்பிச்சிட்டோம்னா இறங்கி அடித்து ஆட ஆரம்பிச்சிடணுங்க, அப்போ தான் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்ற கான்செப்டை நம்ம கண்டிப்பாக இதில் சொல்லிடலாம். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம நிஷா இருக்காங்கல்ல, அவங்கள பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம அஞ்சலிருந்துன்னு ஒரு பக்கம் அப்படி எந்த அளவுக்கு ஒரு பக்கம் நம்ம கார்த்தி மைண்டாக கழுவ முடியுமோ அந்த அளவுக்கு கழுவி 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 இப்போ வேறு தாவுக்கு போயிட்டு இருக்காங்க. அங்கேருந்து திரும்ப தாட்சாயணி வீட்டுக்கே வரணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிருக்காங்க. என்னங்க என்ன நடந்துச்சு தெரியுமா, என்னங்க எப்படி நடந்துச்சு தெரியுமா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாயிலே வடை சுட ஆரம்பிச்சிட்டாங்க. அடடடடா, இவங்க வடை சுடுறத பார்த்தா நமக்கே ஒரு பக்கம் நாக்கில் எச்சி ஊறுதடா, இந்த மாதிரியெல்லாம் வடை சுடலாமா விதவிதமா அப்படின்ற மாதிரி ஆச்சரியப்படுற அளவுக்கு வடை சுட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா நமக்கு பயமா இருக்கு, பக்கு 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 திக்கு திக்கு திக்குன்னு. என்னடா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் பொய் சொல்லலாம், ஆனால் பொய்யிலே பிறந்து உருண்டு வளர்ந்த மாதிரி இந்த அளவுக்கு ஆக்ஷன் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வியப்பாக தாங்க இருக்குது. சரி பரவாயில்ல, எந்த அளவுக்கு நமக்கு வியப்பு இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு பொறுமை இருக்கணும். பொறுமை இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியுங்க. எந்த ஒரு விஷயத்திலும் சரி பொறுமை அவசியம். அதனால் பொறுத்து நின்று அடிச்சோம்லனா வெற்றி நிச்சயம். இது வீர அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நம்ம வெற்றி பெறலாம். அதனால் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் கண்டிப்பாக பொறுத்து தான் செஞ்சாகணும். சரி, இந்த ஒரு விஷயம் இப்படியே போட்டோம், இதை பற்றி இனிமேல் நம்ம பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை விட்டுட்டு அடுத்த விஷயத்தில் இறங்கினா அடுத்து ஒரு பிரச்சனை வரும். என்னடா இது, எந்த பக்கம் போனாலும் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, நமக்கு ஒரு ஓய்வுன்றது இல்லையா? இதே மாதிரி பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துட்டே இருந்தால் நான் எப்படி ஜெயிக்க போகிறோம், எப்படி சாதிக்க போகிறோம்னு சொல்லிட்டு தெரியலங்க. நான் சாதிக்க பிறந்தவன்டா, உன்னை சோதிக்க பிறந்தவன்டா இந்த கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம எஸ்எஸ்கே சோதிச்சு பார்த்துன்னு இருக்கேன். எஸ்எஸ்கே எந்த அளவுக்கு நீங்கள் பண்ணுறீங்களோ பண்ணுங்கடா, உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. என்னோட தாட்சாயணி வெளியே இருக்கா, அவ எல்லாரையும் உங்களை ஆட்டி படைப்பா, உங்களை ஒரு ஒருத்தரும் அடித்து ஓட விடுவா. அப்போ தெரியும்டா என்னோட பலம் என்ன பலவீனம் என்னன்னு சொல்லிட்டு எல்லாம் நினச்சின்னு மனசுக்குள்ளே இந்த எஸ்எஸ்கே தானே சாதாரணமாக அடித்து ஓட விட்டுறலாம்னு சொல்லிட்டு. ஆனால் எஸ்எஸ்கே எவ்வளோ பெரிய கேப் மாதிரி முள்ள மாதிரின்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அவனோட ஆட்டமும் அதிரடியான ஓட்டமும் உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காங்க. இதை என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஒரு பக்கம் மிக சிறந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம கொண்டு வர போகிறோம். ஆனால் அது மிக சிறந்த விஷயமா இருக்குமா இல்லை ஒரேடியாக கவுக்குற விஷயமா இருக்குமான்னு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மஞ்சள் இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தாட்சாயணியம்மா நீ ஒன்றும் இல்லை, நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் ரெண்டு பேருமே இல்லாத மாதிரி பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் அந்த பழியை நான் போடுறேன், அடியே திரும்ப என்ன ஜெயிலுக்கு அனுப்ப பார்க்குறேனே, உங்கள் ரெண்டு பேர் மேலே கை வச்சா திரும்ப போலீஸ் ஸ்டேஷன் வந்து எங்கள் கிட்ட தான் வருவாங்க, அது எப்படி இருந்தாலும் இலக்கியா கிட்ட போக மாட்டாங்க, ஏன்னா ஆல்ரெடி ஆதாரத்தோட நிரூபிச்சாச்சு, எஸ்எஸ்கே இப்போ ஜெயிலுக்கு இருந்தாலும் அந்த முன்விரோதம் காரணமாக எங்களை நீ தான் கடத்தணும்னு சொல்லிட்டு என் மேலே பழி போட்டுருவாங்க, அதனால் அது வேலைக்கு ஆகாது. அந்த ரேவதி இல்லைன்னா கௌதம் கார்த்தி இவங்க மூணு பேரில் யாருன்னு ஒருத்தரை கடத்தணும், கடத்தி வச்சுக்கிட்டு அப்படியே சும்மா அவங்கள அலைய விடணும், என்றைக்குமே அவங்க சந்தோஷமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசனை இருக்காங்க. இந்த யோசனை எல்லாமே என்னமோ நல்லா தான் இருக்குது. ஆனால் இது எல்லாமே ஒரு பக்கம் சிந்திக்கிற அளவுக்கு இல்லையே, பிரச்சனை மேலே பிரச்சனை அதிகமாகிட்டு தானே போயின்னு இருக்குது. இதை எப்படியாவது நாம குறைச்சி ஆகணும், இந்த பிரச்சனையை இப்படியே போக விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காங்க. அதெல்லாம் என்னவா பண்ண போகிறாங்க, ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலைங்க. ஆனால் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மேலே பாரத்தை போட்டு நம்ம வழியில் நம்ம போயின்னு இருந்தால் கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. இல்லை இப்படி தான் நம்ம வாழணும், இதுதான் வாழ்க்கை, இப்படி வாழ்ந்தால் மட்டும் தான் வாழ முடியும்னு சொல்லிட்டு நினச்சோம்னா கண்டிப்பாக லாஸ்ட் வரையும் இப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கணும். அதனால் பொறுமையாக ஒவ்வொரு அடியும் எடுத்து வச்சு எடுத்து வச்சு எடுத்து வச்சு நம்ம மூவ் பண்ணுறதுனால நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக சந்தோஷன்ற ஒரு பயணத்தை நம்ம அடையலாம். அதனால் பொறுத்திருந்து சந்தோஷப்படுறது வேறு லெவலில் ஒரு பக்கம் சந்தோஷமான ஒரு விஷயமா தான் இருக்கும். சரி, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் இதை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியமே இல்லைங்க. அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு அடுத்த விஷயத்தை பற்றி தான் நம்ம பேசி ஆகணும். சரி, இதுக்கப்புறம் என்னென்ன விஷயமெல்லாம் நடக்க போகுது, என்னென்னலாம் பண்ண போகிறாங்க அப்படின்ற நிறைய விஷயங்களெல்லாம் ஒரு பக்கம் குழப்பத்தை தர்ற மாதிரி ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் இந்த குழப்பமே இல்லாமல் நிறைய விஷயத்தெல்லாம் அடித்து ஓட விடுறது எப்படி அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம தாங்க கற்றுக்கணும். சரி, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியோ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.